வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். செருசேலம் பொறியியல் கல்லூரியின் கல்விச் சிறப்பை கொண்டாடிய கல்லூரி நாள் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. செருசேலம் பொறியியல் கல்லூரியின் முப்பதாவது கல்லூரி நாள் விழா மாணவர்களின் கல்வி சாதனையை கௌரவிக்கும் நிகழ்வாக கல்லூரி வளாகத்தில் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மாணவர் சங்கத் தலைவர் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து முதல்வர் முனைவர் எஸ் ரமேஷ் தனது கல்லூரி நாள் அறிக்கையில் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் தொழில் இணைப்பில் கல்லூரி அடைந்த வளர்ச்சியை விளக்கினார். விழாவில் செருசேலம் பொறியியல் கல்லூரி தலைவர் முனைவர் எம் மாலா, செயலாளர் ஜி மணிகண்டன் மற்றும் தலைமைச் செயலாளர் ரக்ஷனா தங்களது வாழ்த்துகளால் விழாவினை சிறப்பித்தனர். கல்லூரி நாள் விழாவின் நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கல்வித்துறை தலைவர் முனைவர் பி அனுராதா தலைமை விருந்தினராக பங்கேற்ற முனைவர் கே எம் சுசீந்திரனை அறிமுகப்படுத்தினார். தொழில்துறை மற்றும் கல்வித்துறையில் ஆழ்ந்த அனுபவமுள்ள முனைவர் சுசீந்திரன் தனது உரையில், கல்லூரி என்பது மென்பொருள் புதுப்பிப்பது போன்றது. நீங்கள் முழுமையாக அடைந்ததாக நினைக்கும் தருணத்தில் புதிய பதிப்பு காத்திருக்கிறது என்று கூறினார். இது வளர்ச்சி என்பது முடிவற்ற பயணம் என்பதை மாணவர்களுக்கு நினைவூட்டுவதாக அமைந்திருந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலாவது கல்வியாண்டில் சிறந்த மதிப்பெண்களை பெற்ற நூற்றி இருபது மாணவர்கள், ஆராய்ச்சி சாதனைகளுக்காக பதினைந்து பேராசிரியர்கள் மற்றும் சிறந்த ஆசிரியர் விருதிற்காக ஒன்பது பேராசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மாணவர்களுக்கான சிறப்பு விருதுகளாக சிறந்த வெளியேறும் மாணவி நினைவாக வழங்கப்படும் நிதியளிப்பு விருது கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறையைச் சார்ந்த எப் சிக்னேட்டா குளோரியாவுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த வெளியேறும் பட்டப்படிப்பு மாணவர் விருது உயிர் மருத்துவ பொறியியல் துறையைச் சேர்ந்த ஜே டி புவனேஸ்வரிக்கு வழங்கப்பட்டது. விழாவின் நிறைவாக மாணவர் துணைத் தலைவர் நன்றி உரையாற்றினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.